உலகளவில் மின்சார வாகன உற்பத்தியில் முன்னணியில் இருக்கும் BYD car நிறுவனம். அது மட்டுமல்ல, BYDயின் மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் அவர்களின் பிளேட் பேட்டரி தொழில்நுட்பமாகும். BYD நிறுவனம் ஒரு சீன நிறுவனமாக தொடங்கப்பட்டாலும் இன்று அதன் தயாரிப்பு உலகெங்கும் பல நாடுகளில் பரவியுள்ளது. இது மற்ற லித்தியம் அயன் பேட்டரிகளை விட அதிக பாதுகாப்பு கொண்டது. தீப்பிடிக்கும் அபாயம் மிக குறைவு என்பதோடு அதிக தூரம் செல்லவும் இது உதவுகிறது. 2025 ஆம் ஆண்டில் உலகம் முழுவதும் சுமார் 88 மில்லியன் முதல் 90 மில்லியன் வரையிலான புதிய கார்கள் விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் மின்சார வாகனங்களின் பங்கு கணிசமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக விற்பனை செய்யப்படும் ஒவ்வொரு 5 கார்களில் ஒன்று மின்சார காராக இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. BYD தனது கார்களுக்கு சுவாரஸ்யமான பெயர்களை சூட்டுகிறது. குறிப்பாக ஓஷியன் சீரீஸ் என்ற வரிசையில் டால்பின் மற்றும் சீல் போன்ற கடல்வாழ் உயிரினங்களின் பெயர்களில் கார்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. 2024 மற்றும் 2025 ஆம் ஆண்டின் தற்போதைய தரவுகளின்படி சீனாவிற்கு வெளியே BYD கார்களை அதிகம் இறக்குமதி செய்து விற்பனை செய்யும் நாடாக தாய்லாந்து முதலிடத்தில் உள்ளது. BYD நிறுவனம் தனது கார்களை உலகெங்கும் விரைவாக கொண்டு செல்ல BYD Explorer No 1 என்ற தனது சொந்த பிரம்மாண்டமான சரக்கு கப்பலையே கார் கேரியர்ஷிப் உருவாக்கியுள்ளது. இது ஒரே நேரத்தில் சுமார் 7000 கார்களை ஏற்றிச் செல்லும் திறன் கொண்டது.